வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பொதுவாக தமிழ் எழுத்துக்கள் 247 ஆகும். அவற்றில் உயிரெழுத்துகள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216, ஆயுத எழுத்து 1. ஆக மொத்தம் 247 எழுத்துக்கள் ஆகும். அவற்றில் இன்றைக்கு நாம ட வரிசை பற்றி பார்க்க போறோம். ட, இது ட. ஆடல், பாடல். டா, இது டா. பட்டாணி, பட்டாம்பூச்சி. டி, இது டி. பாட்டி, தொட்டில். டீ, இது டீ. காண்டீபம். டு, இது டு. குடுவை, அடுப்பு. டு, இது டு. குண்டூசி, மேட்டூர் அணை. டே, இது டே. காட்டெருமை, சுண்டெலி. டே, இது டே. கண்டேன், கேட்டேன். டை, இது டை. குடை, உடை.
டொ, இது டொ. வீடொன்று, தட்டொன்று. டோ, இது டோ. நாடோடிகள், அடோரா. டௌ, இது டௌ. இந்த எழுத்துக்கான சொல்ல நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கு நாம தமிழ் எழுத்துக்களில் உள்ள ட வரிசை பற்றி பார்த்தோம். இதே மாதிரி மேலும் பல வீடியோக்களுக்கு நம்ம bubble baby Tamil channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.